என்னோட அஞ்சு மணி ரொட்டீன் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தீபிக்கு காலேஜ் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஃபைனல் இயரே போயிட்டா. இப்போ தான் காலேஜில் ஜாயின் பண்ணிவிட்டு இன்னாக்ரேஷன்லாம் அட்டன் பண்ணிட்டு வந்த மாதிரி இருந்தது. அதுக்குள்ளே ஃபைனல் இயரே வந்துருச்சு. I think இந்த வருஷத்தோட இந்த அஞ்சு மணி ரொட்டீன்லாம் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் இயர் அப்படிங்கிறனால நிறைய கேம்பஸ்லாம் வரும். எல்லாமே அட்டன் பண்ணி கண்டிப்பாக ஜாபுக்கு போயிடணும்னு காலேஜ் ஜாயின் பண்ண நாள்லேருந்தே தீபிட்ட நான் சொல்லிகிட்டே தான் இருப்பேன். ஏன்னா இண்டிபெண்ட்டாக இருக்கிறது, சர்வே பண்ண கற்றுக்கிறது, ஒரு Job கொடுக்குற தைரியத்தை யாருமே வந்து நமக்கு கொடுக்க முடியாது. அதுவும் பொண்ணுங்களுக்கு Job வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை அவன் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து நான் ஃபஸ்ட்டுலேருந்தே வந்து சொல்லிட்டு தான் வந்து இருப்பேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டை சொல்லுங்கள். லேகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு பக்கம்தான். ஒரு ஏழு மணிக்கு இருந்தால் கூட எட்டரை மணிக்குள்ள எல்லாம் செஞ்சு பேக் பண்ணி அனுப்பி விட்டுருவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி ரெடி பண்ணி முட்டை குழம்பு வச்சுருந்தேன். மதியத்துக்கு சாதமும் எல்லாம் ரெடி பண்ணி பேக் பண்ணி ஏழு மணி அப்படிங்கும்போது கிளம்பிட்டா.